வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி நாம் இந்த பாவக்கொடியோட க்ரோத் அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம அன்னைக்கு நடவு பண்ண இந்த பாவக்கொடி பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. செம வளர்ச்சிங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ்லேயே நல்லா வளர்ந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக இதில் வந்து பூ வேறு வச்சிருக்கு. ஒன்று, ரெண்டு அண்ட் மூணு, கிட்டத்தட்ட மூணு பூ இருக்குது. அது இல்லாமல் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. மேபி இன்னும் கொஞ்ச நாளில் சீக்கிரமாக இது காயும் வச்சிரும். பூ வச்சாலே கொஞ்சம் சீக்கிரத்தில் காய் வச்சிரும். பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். அதே மாதிரி இதுக்கு சப்போர்ட்டுக்கு நான் மூணு குச்சி வச்சுருக்கேங்க பாருங்கள். இதில் தான் இப்போதைக்கு இது படர்ந்துக்கிட்டு இருக்கு நல்லா. சைட்லேயே ஒரு மூங்கில் குச்சி இருக்குது. அதில் தான் கொடி கட்டி மேலே ஏற்றி விடலான் இருக்கேன். அப்படி ஏற்றி விட்டால் ஈஸியாக வந்து நம்ம காயெல்லாம் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பச்சையோட பச்சையாக இருந்ததுன்னா நம்ம காய் வந்து தெரியவே தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி கொடி படர்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி குச்சிங்களை சைடில் ஊனி அதில் நீங்கள் கட்டி விட்டிங்கன்னா இந்த ஈஸியாக வந்து இந்த கொடி வந்து கிளைம்ப் ஆகும். அதே மாதிரி பாவக்காய் ஈல்டுன்றது சீக்கிரமாகவே ஈல்ட் பண்ணிடும். இப்போ ஒரு டூ வீக்ஸ்லேயே வந்து இப்போ பூ வச்சிருச்சுன்னா இது இன்னும் சீக்கிரமாகவே காயும் வச்சிரும். பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. எல்லாமே நிறைய தளிர் இருக்குது. பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வச்ச செடி அது பூ வச்சு காய் காய் வைக்கும்போது அதில் இருக்க ஹாப்பினஸ் வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே அது தெரியும், நல்லாவே தெரியும். ஏன்னா பாவக்காய்லாம் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. அந்த விதை மட்டும் நீங்கள் நர்சரியிலையோ இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் பாவக்காய் வாங்கும்போது பழுத்த பழத்துலேருந்து விதைகளை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா முத்திய விதையாக இருக்கும் அதெல்லாம். அந்த விதையை நீங்கள் ஜஸ்ட்டு அதை ஊனி விட்டிங்கனாலே நல்லா சீக்கிரமாக வளர்ந்துரும். வளர்ந்துச்சுன்னா அதுலேருந்து ஈஸியாக இந்த மாதிரி சீக்கிரமாக கொடி வளர ஆரம்பிச்சிரும், பூ வச்சிரும், அடுத்து காயும் காய்ச்சிரும். இது காய் காய்ச்ச பிறகு எப்படி இருக்குங்கிறதையும் நான் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரியல இது வந்து குட்டி காயாக வருமா இல்லை சின்ன சின்ன பாவக்காயா இல்லை பெரிய பாவக்காயா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தோட்டத்தில் வளர்ந்த அந்த பாவக்கொடி எடுத்து நான் மாடி தோட்டத்தில் வந்து பக்கெட்டில் வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் என்ன டைப்பான பாவக்கான்னு எனக்கு சரியாக தெரியலை.
உங்களுக்கு கார்டனிங் ரிலேட்டடாக எந்த கொஷின் இருந்தாலும் சரி, எனக்கு கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுங்கள், பின் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பற்றியும் நான் என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேனோ அது எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு எந்த ரிலேட்டடான வீடியோஸ், கார்டனிங் வீடியோஸோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட் ரிலேட்டட் வீடியோஸோ இல்லை மோட்டிவேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் போடுற மாதிரி போடணுன்னா எனக்கு பின் பண்ணுங்கள், டாபிக்ஸ் பின் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். நானும் அது ரிலேட்டடான வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஸோ பாவக்காய் காய்ச்சோன்னே உங்களுக்கு அப்டேட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thanks. Thank you so much supporters. Thank you.